ஒரு கனமழைக்கு பிறகு எனக்கு பேசுவதற்கு இங்கே வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மழை எப்பொழுது நிற்கும் என்று அனைவரும் காத்திருந்து ஒரு வழியாக மழை விட்டு இங்கே எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதுதான் தெரிகிறது ஏன் உங்களுக்கு பாராளுமன்றத்தில் ஒன்றிய பாஜக அரசு உங்களுக்கு மைக் தருவதற்கு ஏன் தயங்குகிறார்கள் என்று. இங்கேயே இந்த கிழி கிழிக்கிறீங்களே, பாராளுமன்றத்தில் நம்முடைய அரசினுடைய இயக்கத்துடைய தலைவருடைய குரலாக உழைக்கின்ற அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இங்கே சிறப்பாக உரையாற்றி அதன் பிறகு எனக்கு இங்கே பேசுவதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல இங்கே வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரிகள் அத்தனை பேருக்கும் அட்வான்ஸ் மகளிர் தின வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய இந்திய ஒன்றியத்துடைய ஒப்பற்ற தலைவர், கழக தலைவர் தமிழக முதலமைச்சருடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு தென்மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக கிட்டத்தட்ட 7000 பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்தித்து உங்களிடையே உரையாற்றுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து என்னை அழைத்ததற்காக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மயிலை வேலன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் உங்கள் அனைவரின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் குட்டி அண்ணன் அவர்கள் பேசும்பொழுது சொன்னார், சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வேலன் அவர்கள் காலை 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேக்கப் கால் கொடுத்துருவார் அப்படின்னு, ஒரு குறுஞ்செய்தி வந்துவிடும், வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருவார் அப்படின்னு. அவர் செய்தி மட்டும் அனுப்ப மாட்டார், சில நேரங்களில் அதோடு சேர்ந்து ஒரு கார்ட்டூனும் சேர்ந்து அனுப்புவார். இன்னும் அந்த பழக்கம் தொடர்ந்துட்டு இருக்கு என்று நான் நம்புகின்றேன். ஒரு 10 வரி எழுதி ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை சொல்வதை விட ஒரு அழகான ஒரு சின்ன கார்ட்டூன் போட்டு செய்துவிடக்கூடியவர் தான் அண்ணன் மயிலை வேலு அண்ணன் அவர்கள். அதே சாதுரியத்தோடு தான் இன்றைக்கு இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் இந்த நிகழ்ச்சி, இந்த பொதுக்கூட்டம், தலைவருடைய பிறந்தநாள் விழா கூட்டம், நலத்திட்ட உதவி கூட்டம்னாலும் ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட, அட்வான்ஸ் டெக்னாலஜியோட இன்னைக்கு அவர் நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஏன் அப்படி சொல்றேன்னா, மேடைக்கு வரும்பொழுது நான் மெரினா பீச்சுக்கு போயிட்டேன் அப்படின்னு நினச்சேன். என்னன்னு பார்த்தா மேடையில் லைட் ஹவுஸ் வச்சிருக்கிறார். நாம் வேற எந்த மாறி ரூட்டு போயிடக்கூடாதுன்னு எனக்கு வழி தெரியணுங்கிறதுக்காக லைட் ஹவுஸை மேடையிலே வச்சிருக்கிறார். அது மட்டுமல்ல, இங்கே அந்த நிகழ்ச்சி கொடுக்கப்படக்கூடிய அந்த நோட்டீஸை எடுத்து நான் வந்தோடனே படித்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு QR code இருந்துச்சு. இது எதுக்கு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், யாராவது தொலைஞ்சு போயிட்டாங்கன்னா அந்த செல்ஃபோன் மூலமாக அதை ஒரு வந்து புகைப்படம் பிடிச்சாங்கன்னா நேராக இங்கே கொண்டு வந்து விட்டுறோம் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை எல்லாம் பயன்படுத்தி சிறப்பாக சாமர்த்தியமாக ஒரு மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு இந்த தலைவர் பிறந்தநாள் கூட்டத்தை அவர் நடத்தி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த மாவட்டம் மிக மிக நெருக்கமான மாவட்டம். நெருக்கமான மாவட்டம் சொல்ல முடியாது, ஒன்றோடு ஒன்று இருக்கக்கூடிய மாவட்டம். ஏன்னா தலைவர் அவர்கள் தங்கியிருக்கிறது இந்த மாவட்டத்தில் தான். தலைவருடைய வீடு, முதலமைச்சருடைய இல்லமும் இந்த மாவட்டம் தான். அதற்கு மேலே தலைவர் நானாக இருக்கட்டும், தலைவராக இருக்கட்டும், இன்னொரு பெருமை என்ன எங்களுக்கு என்னென்னா, தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி பிரச்சாரங்களை மேற்கொண்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்வார். அந்த பிரச்சாரத்துக்கு போகும்போதெல்லாம் பேசி முடிக்கும் பொழுது சொல்லுவார், நீங்கள் எல்லாம் தயவு செய்து பொதுமக்கள், வாக்காளர் பெருமக்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்கணும் அப்படின்னு. தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணாலும் அவர் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்கணும்னு நினைச்சுன்னா இந்த தொகுதிக்கு தான் வந்தாகணும், இந்த மாவட்டத்துக்கு தான் வந்தாகணும். அது எனக்கும் பொருந்தும். அப்படிப்பட்ட பல சிறப்புகளை பெற்ற மாவட்டம் தான் இந்த தென்மேற்கு மாவட்டம். அதேபோல் 2019ஆம் ஆண்டு நான் முதன் முதல்ல பிரச்சாரத்தை மேற்கொண்டதும் நம்முடைய உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்காக தான் சைதாப்பேட்டையில் என்னுடைய முதல் பிரச்சாரத்தை நான் துவங்கினேன். எனவே எங்களுடைய எம்எல்ஏ தொகுதிக்கு நான் வந்திருக்கின்றேன். அந்த உணர்வோடு உணர்ச்சியோடு இங்கே உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். இங்கே அண்ணன் மாவட்ட செயலாளர் அண்ணன் வேலன் அவர்கள் பேசும்பொழுது ஒரு கோரிக்கை வச்சாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகள் நீங்கள் வருகை தந்திருக்கிறீங்க. நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றது முதல் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வழங்கிக்கிட்டு கடன் இணைப்புகளை வழங்கிக்கிட்டு வரார். குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் நம்முடைய திராவிட மாடல் அரசுல 1,05,235 கோடி ரூபாய் அளவுக்கு மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கான அந்த கடன் இணைப்பு தொகை வழங்கப்பட்டிருக்கு. அண்ணன் வேலு அவர்கள் பேசும்போது இன்னொரு கோரிக்கை வச்சார். மகளிர் சுய உதவி குழுக்கள் சகோதரிகள் கலந்து பேசுவதற்காக, கூட்டம் நடத்துவதற்காக ஒரு கூட்ட அரங்கம், ஹால் வேண்டும், மீட்டிங் ஹால் அமைக்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் வச்சார்.
நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை நான் நிச்சயமாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதை நிறைவேற்றி தருவேன். ஏற்கனவே கிராமப்புறங்களில் குழுக்களுக்கு என்று தனியாக ஒரு அரங்கம் உண்டு, அர்பன் ஏரியாஸில் உண்டு. இப்போ இது நீங்கள் முதல் முறையாக, நீங்கள் உங்கள் தொகுதிக்கு மட்டும் கேட்கல, ஒட்டுமொத்த சென்னைக்கே முதல் முறையாக நீங்கள் அந்த கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. நிச்சயமாக முதலமைச்சர்கிட்ட சொல்லி அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்வோம். அதே போல் இன்னொரு சிறப்பையும் சொன்னார். இந்த மயிலாப்பூர் தியாகராய நகர் பகுதிகளில் கூட்டம் நடத்துவதற்கு இன்னைக்கு எந்த இடத்துலையுமே இல்லை, எப்பொழுது நடத்துகிற இடத்துல பணிகள் நடக்கிறது. எனவே காவல்துறைக்கு நன்றி, இந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்ததை காவல்துறைக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்னு சொன்னார். அவர் காவல்துறைக்கு மட்டும் நன்றி சொல்லிவிட்டு விட்டுவிட்டார். அவர் உண்மையை சொல்லணும்னா நம்முடைய கழக தலைவர் முதலமைச்சருக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை சென்னைக்கு கொண்டு வந்தது நம்முடைய தலைவர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் தான். எனவே சிறந்த ஏற்பாட்டோடு ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு இவ்வளவு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாளை தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநகரங்கள் மட்டுமல்ல, அனைத்து கிராமங்கள்லையும், இன்னும் சொல்லப்போனால் இந்திய ஒன்றிய அனைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. தலைவர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்முடைய தலைவர் அவர்கள் பிறந்தநாள் செய்தியாக இரண்டு முக்கியமான விஷயங்களை நேற்று முன்தினம் அறிவிச்சிருந்தார். முதல் பிரச்சனை, மும்மொழி கொள்கை அப்படின்ற பேர்ல ஹிந்தி மொழியை நம்ம மீது திணிக்க முயற்சிக்கிற ஒன்றிய அரசு, அதை என்றைக்கும் அனுமதிக்க மாட்டோம். ரெண்டாவது விஷயம் டீலிமிட்டேஷன், அதாவது தொகுதி மறு சீரமைப்புன்ற பேர்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைக்கின்ற அந்த முயற்சியில் ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கிறது. அதையும் அனுமதிக்க மாட்டோம், அதற்காக தொடர்ந்து குரல் கொடுப்போம் அப்படின்னு நம்முடைய தலைவர் அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்து செய்தியா சொல்லியிருக்கிறார். 1967ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைச்ச உடனே பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ, முதலமைச்சர் ஆனப்போ, தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே இருமொழி கொள்கை தான் இருக்கும் அப்படின்னு அறிவித்தவர் தான், சட்டம் போட்டவர் தான் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இன்றைக்கு வரைக்கும் அந்த இருமொழி கொள்கையை தான் நாம் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு NEP, new education policy, புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லி குறுக்கு வழியில் இந்த இந்தி திணிப்பை நம்ம மீது புகுத்த முயற்சித்துட்டு இருக்கிறாங்க. இந்திய நேரடியாக கொண்டு வந்து திணிச்சா தமிழ்நாட்டு மக்கள் நம்ம என்றைக்குமே ஏற்றுக்க மாட்டோம்னு போராடுவோம்னு தெரிஞ்ச ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கைன்னு குறுக்கு வழியில் அதை நுழைக்க பார்க்குறாங்க. இந்தியை ஏற்றுக்கிட்டா மட்டும்தான் நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு வர வேண்டிய 2150 கோடி ரூபாயை தருவோம்னு ஒன்றிய நிதியமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிரட்டிட்டு இருக்கிறார். இவங்க மிரட்டினா பயப்படுறதற்கு நாம் ஒன்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே ஆண்டு கொண்டிருப்பது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்ல, நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த ஒன்றிய அரசு உணர வேண்டும். அதனால்தான் நீங்கள் என்ன சொன்னாலும் மும்மொழி கொள்கையை என்றைக்கும் ஏற்க முடியாதுன்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில், சோசியல் மீடியாவில் வடநாட்டை சேர்ந்த தலைவர்கள், மக்கள், பொதுமக்கள் பாராட்டுறாங்க. என்னென்ன, man with spine from South India, அதாவது தென்னகத்திலிருந்து ஒரு முதுகெலும்புள்ள தைரியமான ஒரு தலைவர் வந்திருக்கிறார்னா அது நம்முடைய கழக தலைவர் அவர்கள் தான், நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர்னு வட மாநிலங்களிலிருந்து பாராட்டிட்டு இருக்கிறாங்க. செம்மொழியாம் தமிழ் இருக்கும்பொழுது நமக்கு மும்மொழி ஏன் அப்படின்னு இன்னைக்கு மக்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒன்றிய அரசுகிட்ட நாம கேட்பது நம்முடைய நிதியை தான், நிதி உரிமையை தான் கேட்கிறோமே தவிர கூடுதலாக இன்னொரு மொழியை நாம் என்னைக்கும் நம்ம கேட்கல, அதை நம்ம விரும்பவும் இல்லை. அவங்களுடைய நோக்கம் ஒரே நோக்கம், எந்த வழியிலையாவது நாம மேலே எப்படியாவது இந்தியை திணிச்சு தமிழர்களுடைய பண்பாட்டை, தமிழர்களுடைய அந்த வடநாட்டு சிந்தனையை எப்படியாவது நம்ம மேலே திணிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு ஒன்றிய பாஜக அரசு இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. ஏன்னா இந்தியை ஏற்றுக்கிட்ட பல வட மாநிலங்களுடைய நிலைமை அந்த நிலைமைக்கு போயிருக்கு. உதாரணத்துக்கு ஹரியானான்னு ஒரு மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாய்மொழி பேர் ஹரியான்வி. பீகார் மாநிலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய தாய்மொழியோட பேர் பீகாரி. மகாராஷ்டிரத்தில் மராட்டியம், உத்தரப்பிரதேசத்தில் போஜ்புரி. இப்படி அந்த மாநில மொழிகள் எல்லாம் இந்தி மொழி உள்ள நுழைஞ்சு அங்கே இருக்கக்கூடிய தாய்மொழியை அது சேர்ச்சிருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளேயே இந்தியை நாம் அனுபவிச்சோன்னா நம்முடைய தாய் தமிழ் மொழிக்கும் இதே நிலைமை தான் ஏற்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் நம்மளை எப்படியாவது சரி பண்ணணும்னு இன்னைக்கு 5000 கோடி தரோம், 6000 கோடி தரோம், எப்படியாவது மும்மொழி கொள்கை ஏற்றுக்கோங்கன்னு ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கு.